சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு நேற்று மாலை 4 பாடல்கள் பாடி 87வது பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று 88வது பாடல் மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பிலே உள்ள 6ஆம் திருமுறையிலே 112வது பதிகத்திலே இன்று 4 பாடல்கள் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மணியே நின்னை பொதுவில் கண்ட மனிதர் தேவரே, மனிதர் கண்ணில் பட்ட புல்லும் மரமும் தேவரே. அணியே நின்னை பாடும் அடியர் தாமோ மூவரே. அவரை கண்டார் அவரை கண்டார் அவர்கள் மூவரே. வாழ்வே நினது நடங்கண்டவரை சுத்தரென்பனோ, மலங்கள் மூன்றும் தவிர்த்த சுத்த முத்தர் என்பனோ. ஏழ்வேதனையும் நீக்கி வாழும் நித்தரென்பனோ, எல்லாம் செய்ய வல்ல ஞான சித்தரென்பனோ. சிவமே நின்னை பொதுவில் கண்ட செல்வர் தம்மையே, தேவர் கண்டு கொண்டு வணங்குகின்றார் இம்மையே. தவமே புரிந்து நின்னை உணர்ந்த சாந்த சித்தரே, தகுமைந்தொழிலும் தாமே இயற்ற வாய்ந்த சித்தரே. ஐவராலும் நின்னை அறிதற் கருமை அருமையே, ஆரே அறிவர் மறையும் அறியானினது பெருமையே. பொய் வராத வாய் கொண்டுன்னை போற்றும் அன்பரே, பொருளே நின்னை அறிவர் அவரே அழியா என்பரே. பொய் வராத வாய் கொண்டு உன்னை போற்றும் அன்பரே. பொருளே நின்னை அறிவரவரே அழியா இன்பரே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. திருச்சிற்றம்பலம்.